ஷப்பா, என்ன குளிரா இருக்கு. வெளியே எங்கேயாவது போகலான்னு பார்த்தா இந்த மழையில எங்கே போகிறதுக்குன்னே தெரியல. யாருக்கு வீட்டில் என்ன சமையல்னு தெரியலையே. நம்ம வேற ஒன்றுன்னு வச்சாம இருக்கோம். மழை பெய்யறனா கூட போய் கேட்டுடலாம். இப்போ நம்ம யார்கிட்ட போய் கேட்கிது? என்ன பண்ணலாம்? சரி, கொஞ்ச நேரம் கூட வெயிட் பண்ணுவோம். ஐடியா கிடைக்காமலா போவோம். என்னன்னு தெரியல. வர வர நம்ம வீட்டுள்ள வச்சது கொஞ்சம் கூட நல்லா இல்லாத போல இருக்கு. ஆனால் அடுத்த வீட்டில் உள்ளதில் எவ்வளோ ஒரு மனம் டேஸ்ட்டாக இருக்குது. என்னென்னு அதை கஷ்டம் கண்டுபிடிக்கணும். வசந்தி அக்கா, இந்த மழையிலையும் இழுவ வந்திருக்கியா? டேய் இழுவ, கதவு திறந்தா கிடக்கு, உள்ளவா. என்னவுமா, என்னாச்சு? அடிபட்டிருக்கு? ஆமாக்கா, அதை ஏன் கேட்குறிய? நேத்தைக்கு இவியெல்லாம் அடிச்சகனி ஓடி போனேன் இல்லையா, அதில் நானே வலிக்கு விழுந்துட்டேன்க்கா. சரியான அடி. அப்படியா? ஓ, அதனால தான் நீ டீ போடலையோ? நானும் நீ டீ கொண்டு வருவா டீ கொண்டு வருவான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்துட்டு அப்புறம் உன்னை காணாத்தோன்னே எழும்பி வந்தேன். ஆனால் நீங்கள் எல்லாம் ஒரு மனுஷியா? நான் கீழே விழுந்து எழும்பி அடிபட்டு வந்திருக்கேங்கிற கதையை சொல்லி நீ காப்பி கொண்டு வரலங்கிற கதையை சொல்லிட்டு இருக்கியா? என்ன பொம்பளையா இருக்கிறிய நீங்க? அதுக்கு இல்லைன்னா இழுவ, நேற்றுக்கு தரல இல்லையா, அதைத்தான் சொன்னேன். இல்லைன்னா செல்வா வீட்டில் இருந்தால் ஏதாவது தருவியே, அதை சொன்னேம்மா. ஒரே வலிக்கா, ஹாஸ்பிட்டலில் போயிட்டுலாம் மருந்து வச்சுக்கிட்டு வந்தேன். என்னத்த பண்ண, கடைசி எந்த மனுஷனை அடிச்ச விரட்டி ஓடி போய் கீழே விழுந்தனோ அவியே தான் என்னை ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு என் காயத்துக்கு மருந்தெல்லாம் வாங்கி தந்தாவ. சரி சரி, போட்டு போட்டு. ரொம்ப அடி மாதிரிலாம் தெரியல, கண்ணுக்கிட்ட தான் வட்டம் கொஞ்சம் பலமாக பட்டிருக்கு தானே? உங்களுக்கு எப்படி தெரியும்? வேதனை எனக்கு தானே, உங்களுக்கு என்னத்த தெரியும்? சரி இழுவ, அதெல்லாம் விடு. ஆமாம், மத்தியானம் என்ன சமையல் பண்ணா? திரும்ப திரும்ப நான் ஏன் வேதனையா சொல்லிட்டு இருக்கேன், நீ மறுபடியும் அந்த சாப்பாட்டிலேயே வந்து நிற்கிறிய பாருங்க. மதியம் என்ன சமையல் பண்ணுனா நீ? இன்னைக்கு நான் வீட்டில் ஒன்றும் வைக்கலை. இவிய போகும்போது சொல்லிட்டு தான் போனாவ.
ஆ, மைனிக வீட்டில் இன்னைக்கு மதியம் சாப்பிடு, ராத்திரி பார்த்துக்கலாம், அண்ணன் வந்த பிறகு ஏதாவது பிளான் பண்ணலான்னு. எது மைனிக வீட்டில் சாப்பிடுன்னு சொல்லிட்டு போனானா? ஆ, நல்லா சொல்லிட்டு போவான். இங்கே மைனியே மதியம் சாப்பாட்டு என்ன பண்ணனு யோசிச்சுட்டு இருக்கியா? இவன் மைனிக வீட்டில் சாப்பிட சொன்னானா? மைனிக வீட்டில் என்கிட்ட அவிய என்ன சொல்லிட்டு போனாவளோ அதை நான் உங்ககிட்ட சொன்னேன்க்கா. மணி வேற 12:30 ஆகுது. அவங்க கரெக்டாக 1 மணிக்கு சாப்பிட வருவாவ. உங்கள் குழந்தனாரை பற்றி உங்களுக்கு தெரியும் இல்லையா? பார்த்துக்கிடுங்க. ஏன் இழுவ என் உயிரை எடுக்கங்கனே வருவா? நானே இன்னைக்கு ராணியை கலை வீட்டில் அவிய அண்ணன் அண்ணியெல்லாம் வந்திருக்காவ, எப்படியும் விதவிதமாக சமைச்சிருப்பாவ, மதிய சாப்பாடு அவங்க முடிக்கலான்ட்டு இருந்தேன். இவ என்கிட்ட பங்கு பக்கம் வந்திருக்கியா? ஏம்மா இப்படி பண்ணிட்டு இருக்கிறிய? ம், திட்டுவேனா? நல்லா திட்டுவ. ம் ம் ம். எத்தனை நாள் என் வீட்டில் வந்து நீ தின்னுட்டு போயிருப்பா. இன்னைக்கு உன் வீட்டுக்கு வந்ததுக்கு அலறவா செய்யா? விய வரட்டு. ஏன் அவன் வந்தாலும் நான் பயந்துருவேனா? யாரா இருந்தா என்ன, அவன் வந்தாலும் நான் அப்படி தான் சொல்லுவேன்.
என்ன மைனியா ஒரே சத்தமா இருக்கு?
<laughs> வா செல்வா வா.
என்ன உமா, வலி இப்போ எப்படி இருக்கு? கொஞ்சமாவது பரவாயில்லையா?
ஆமாங்க, இப்போதான் கொஞ்சம் பரவாயில்ல. அதான் நீங்கள் இங்கே சாப்பிட சொன்னீங்க இல்லையா, சாப்பிட்டுட்டு போகலான்னு வந்தேன்.
ஆ, சாப்பிட்டியா இனிதானா? எங்க மைனியை பத்தி எனக்கு தெரியாதா? எங்க மைனி சாப்பாடுன்னு சொன்னாலே குறையே வைக்காம கொடுக்கக்கூடிய ஆளாகும். அதுவும் அடுப்பங்கரைக்கெல்லாம் போனால் 10 நிமிஷத்துல நீட்டான சமையல் பண்ணிடுவாவ. ஒன்ன மாதிரி 2 மணி நேரம் எல்லாம் ஆகாது. என்ன மைனியா, நான் சொல்றது சரிதானே?
<laughs> ஆமாம் செல்வா, நீ சொன்னால் சரிதான். நான் எல்லாம் டைமெல்லாம் அதிகம் எடுக்கவே மாட்டேன். பார்த்தியா, 10 நிமிஷத்தில் சமையல் முடிச்சிருவேன்.
ஆ சரி மைனி, அவளுக்கு வேற பசிக்குதான், போய் சாப்பாடு எடுத்துட்டு வாங்க.
மாட்டு மாட்டு, இன்னைக்கு தெரியும் இல்லையா உன் புத்தி உன் குழந்தனா இருக்கு. அது வந்து செல்வா, இது நீங்கள் வர்றது தெரியாதா? ஆனால் நான் காலையில் எங்களுக்கு மட்டும் தான் சமைச்சேன். அதான் உமா வந்தோடனே நினச்சிட்டேன் உங்கள் ரெண்டு பேருக்கும் சுட சுட தான் சமையல் பண்ணி தரேனே. இந்த பாரு, 10 நிமிஷம் சீக்கிரம் சமைச்சிட்டு வந்துட்டேன்.
சூப்பர் மைனி, உங்ககிட்ட இருந்து கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்கு.
ஆமாம் ஆமாம், இருக்கேன் இருக்கேன். நீ உட்காரு செல்வா, சும்மா உமாட்ட பேசிக்கிட்டு இரு. 10 நிமிஷத்தில் பாரு மைனி எப்படி சமையல் பண்ணி கலக்கியே நீ.
<laughs> சரி மைனி.
ச்சே, இவன் வேற நம்ம மேலே பெரிய நம்பிக்கையை வச்சுக்கிட்டு மைனி 10 நிமிஷத்தில் அசத்திடுவான்னு சொல்லிட்டு அவள்கிட்ட பேத்திறீங்க. இப்போ நான் என்னத்தை பண்ணேன்? இப்போ சமையல் பண்ணலைன்னு சொன்னாலும் திட்டுவான். இவியலை பார்த்து பயற இதை விட இவனை பார்த்து பயப்பட வேண்டியதாக இருக்குது.
என்ன மைனியோ, என்ன யோசிக்கிறிய?
ஒன்றும் இல்லை செல்வா, என்னத்தை சமைக்கலானே தான்.
போங்க மைனியோ, மீன் குழம்பே வைங்க. நீங்கெல்லாம் மீன் குழம்பு வச்சா 2 நிமிஷத்துல முடிப்பே இல்லையா, வைங்க.
ஆ சரி செல்வா. ம் ம் மீன் குழம்பு ஏன்னா நான் எந்திரன் இல்லையா, 2 செகண்டில் முடிச்சிடறேன், 2 செகண்டில். உட்காருங்கங்க, உங்கள் மைனி சமைச்சிட்டு வருவாவ.
மைனிக்கு சமையல்னால ரொம்ப இஷ்டம், சமைக்கிறதுனால ரொம்ப இஷ்டம். இப்போ பாரு, 10 நிமிஷத்துல சூப்பராக சுவை சுவையாக சுட சுட சாப்பாடு ரெடியாக இருக்கும்.
ஆமாம், நீ இன்னும் அவ்வளோ நல்லவனையே நம்பிக்கிட்டு இரு. ரெடி பண்ணியாலோ தட்டை தூக்கிட்டு ஒவ்வொரு வீடாக இந்த மலையில் போகிறாளோ என்னத்தை சொல்ல. எது எப்படியோ நமக்கு சாப்பாடு போட்டால் சரிதான்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.